Mullaitivu Silavattai தெற்கு தியோகு நகர் பகுதியிலுள்ள தமிழ் மக்களின் காணிகளை கடற்படையினருக்கு வழங்கும் நோக்குடன் நேற்று செவ்வாய்க்கிழமை அளவீடு செய்ய எடுக்கப்பட்ட முயற்சி அப்பகுதி மக்களின் எதிர்ப்பு நடவடிக்கையால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக நில அளவை திணைக்களம் மற்றும் கரைதுறைப்பற்று பிரதேச செயலக உத்தியோகத்தர்களால் முன்னெடுக்கப்பட்ட நில அளவீட்டு முயற்சியே இவ்வாறு தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சிலாவத்தை தெற்கு தியோகு நகர் பகுதியில் தமிழ் மக்களுக்குரிய காணிகளை கடற்படையினர் அபகரித்துள்ளதுடன் குறித்த காணிகளில் அத்துமீறி முகாம் அமைத்து தங்கியுள்ளனர். குறிப்பாக 4 பேருக்குரிய 2 ஏக்கர் காணிகளையே கடற்படையினர் இவ்வாறு அபகரித்து அத்துமீறி தங்கியுள்ளனர். இந்நிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை குறித்த காணிகளை அளவீடு செய்து சட்ட ரீதியாக கடற்படையினருக்கு வழங்குவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சியே அப்பகுதி மக்களுடைய எதிர்ப்பால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் குறித்த எதிர்ப்பு நடவடிக்கையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் கரைதுறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் மகாதேவா குணசிங்கராசா, இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயல்பாட்டாளர் மணிவண்ணன் நிரோஜன், அப்பகுதி கிராம பொது அமைப்புகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.